பதினான்காயிரத்து ஏழு கிராம சேவகர் பிரிவுகளில் நிறுவப்பட்டுள்ள சமூக மேம்பாட்டு மன்றங்களின் பிரதிநிதிகளுக்கான நாடளாவிய வலுவூட்டல் மாநாட்டின் ஒரு கட்டம் நேற்று கண்டியில் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த தலைமையில் இடம்பெற்றது.
දැන් අපේ රටේ පාලනය දෙදහස් විසිහතරේ ජනාධිපතිවරණයක් ඊළඟට මහමැතිවරණයත් ඊළඟට පළාත් සභා ඡන්දවලින්
அரசியல்வாதிகளின் கூற்றுக்களில் இலங்கையின் ஆட்சியில் ஏற்பட்ட மிக முக்கியமான மாற்றம் என்னவெனில் அதிகாரத்திலிருந்து மேல் வர்க்கத்தினரை அகற்றுவதாகும்.
ප්‍රවීණ දේශපාලන විචාරකයන් පමණ ලංකාවේ පාලනය වෙලා තියෙන ප්‍රබලම වෙනස තමයි ප්‍රභූතන්ත්‍රවාදය
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரையும் நமது நாடு ஒரு குறிப்பிட்ட மேல்தட்டு வர்க்கத்தினாலும் அதனை சுற்றி கூடிய ஒரு குழுவினராலும் ஆளப்பட்டு வந்தது. மேற்கத்தையர்களின் ஆட்சிக்கு பிறகும் ஒரு உயர்குடி ஆட்சியாகவே அது காணப்பட்டது.
ලංකාවේ බලයෙන් පහ කරලා තියෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு முந்தைய நமது நாட்டின் முழு வரலாறும் ஒரு உயர்குடியினால் ஆளப்பட்டது.
ප්‍රභූතන්ත්‍රය.
அந்த அரசியல் நிலைமை தற்போது மாறிவிட்டது.
දැන් අපි හතලිස් අට දක්වා නවසිය හතලිස් අට දක්වා ආපස්සට ගියත්
இந்த பிரஜாசக்தி திட்டம் கிராமத்தில் உள்ள உயர் அடுக்கின் கீழ்ப்படிதலை சமூக ஆட்சியால் மாற்றுகின்றது. இது சிறந்த ஜனநாயக முறையாகும். இந்த திட்டம் ஜனநாயகத்தின் விரிவாக்கமாகும்.
අපේ රට පාලනය කරලා තියෙන එක්තරා ප්‍රභූ පන්තියක්.
ஒரு வகையில் கிராமத்துக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது. இங்கு மக்கள் ஆட்சியாளர்களாக ஊக்குவிக்கப்படுகின்றார்கள்.
ඒ රටත් වෙළඳ එතනින් එහාට බටහිර පාලකයන්ගේ කාලය ගත්තත් ප්‍රභූ පෙළැන්තියේ පාලනය.